கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு பரிந்து பேசும் வாழ்வு. நானும் உங்களுக்காக விண்ணப்பம் செய்யாதிருப்பேனாகில் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்கிறவனாய் இருப்பேன், அது எனக்கு தூரமாய் இருப்பதாக. 1 சாமுவேல் 12:23. அமெரிக்க தேசத்தில் பிரபலமான ஒரு ஊழியர் இருந்தார். அவர் மிகவும் புகழ்பெற்றவராக இருந்தாலும் மற்றவர்களை விட தன்னை தானே உயர்வாக கருதி கொள்வார். அந்த அன்பின் சுவாபம் அவரிடம் தணிந்து காணப்பட்டது. ஒரு நாள் இவர் ஒரு சொப்பனம் கண்டார். பரலோகத்தின் வாசலில் போய் இவர் நிற்கிறது போல சொப்பனம் கண்டாராம். பரலோக வாசலில் தேவதூதன் ஒருவன் வந்து, நீ உன்னை நேசித்ததைப் போல மற்றவர்களை நேசித்தாயா என்று அவரிடம் கேள்வி ஒன்றை கேட்டாராம். அதற்கு பதிலாக ஆம் அல்லது இல்லை என்று சொல்ல வேண்டும். அந்த இடத்தில் பொய்யாக எதுவுமே சொல்ல முடியாது. என்ன சொல்வது என்று தவித்த சூழ்நிலையில் அந்த பிரபலமான ஊழியர் கண்முழித்து விட்டார். அவர் கண் விழித்த போதுதான் அவரது மனக்கண்களும் திறந்தது. தான் மற்றவர்களை நேசிக்கும் அன்பில் குறைந்திருப்பதை அவர் உணர்ந்து தன்னை சீர்படுத்தி கொண்டாராம். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, வேதத்தில் கூட விசுவாசிகளின் தகப்பனாகிய ஆபிரகாமின் பரிந்து பேசும் ஜெபத்தை நாம் பார்க்கிறோம். சோதோம் கொமோரா அழிக்கப்படாதபடி ஆபிரகாம் பரிந்து பேசுகிற ஜெபத்தை ஏறெடுத்ததை நாம் ஆதியாகமம் புத்தகத்தில் பார்க்கிறோம். அதே போன்று லோத்து தன்னை விட்டு பிரிந்து போனாலும் லோத்துவை சில ராஜாக்கள் சிறைப்பிடித்து சென்றபோது கரிசனையோடு ஆபிரகாம் அவரை மீட்டு வந்தார். சோதோம் அழிக்கப்பட போகிறது என்பதை அறிந்தவுடன் லோத்துவுக்காகவும் சோதோம் கொமோராவுக்காகவும் பரிந்து பேசி ஜெபித்ததை நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் ஆபிரகாமின் உள்ளத்தில் தெய்வீக அன்பு இருந்தது. யாரும் அழிந்து போய்விடக்கூடாது, யாரும் கெட்டு போய்விடக்கூடாது என்ற ஆசையும் இருந்தது. தெய்வீக அன்பு நிறைந்தவர்கள் மற்றவர்களுக்காக பரிந்து பேசி ஜெபிக்கும் ஜெப ஆவி உடையவர்களாக இருப்பார்கள். ஆகவே தான் சாமுவேல், நானும் உங்களுக்காக விண்ணப்பம் செய்யாதிருப்பேனாகில் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்கிறவனாய் இருப்பேன் என்று வசனத்தில் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆம், நாமும் ஆபிரகாமை போல நாம் பரிந்து பேசி ஜெபிக்கிறவர்களாய் இருப்போம். சோதோம் கொமோராவுக்காக 6 முறை தன்னை தாழ்த்தி போராடி ஜெபித்தார். யாக்கோபு இரவெல்லாம் தன் ஆசீர்வாதத்திற்காக போராடினார். ஆனால் ஆபிரகாமோ சோதோம் அழியக்கூடாது என்பதற்காக போராடி ஜெபித்தார். நாமும் சோர்ந்து போகாமல் மற்றவர்களுக்காகவும் நமக்காகவும் போராடி ஆண்டவருடைய சமூகத்தில் பரிந்து பேசி ஜெபிப்போம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா.
ஆண்டவரே, நாங்கள் மற்றவர்களுக்காக பரிந்து பேசுகிற ஜெபத்தை ஏறெடுக்க எங்களுக்கு கிருபை தாரும். ஆபிரகாமுக்கு இருந்த அந்த தெய்வீக அன்பை எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஊற்றியருளும். உம்முடைய அன்பு என்னை நெருக்கி ஏவுகிறது என்று பவுல் சொன்னது போல உமது அன்பினால் எங்கள் இருதயம் நிரப்பப்பட்டிருக்கும் போது பிறருக்காக பரிந்து பேசுகிற செயல்களை நாங்கள் செய்ய முடியும். கர்த்தாவே, அப்படிப்பட்ட பாக்கியத்தை இந்த நாளில் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.